Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கர்தினால் கூட்ஸ் அவர்களுக்கு பாகிஸ்தான் அரசின் விருது. பாகிஸ்தான் நாடு முழுவதும் நல ஆதரவு திட்டங்கள், கல்வி, சமூக நலன் போன்றவை மேம்பட உழைத்துள்ளார் கராச்சியின் முன்னாள் பேராயார் கர்தினால் கூட்ஸ். பல்வேறு மதங்களின் மக்களிடையே அமைதியை நிலை நாட்டுவதில் உழைத்ததற்காக பாகிஸ்தானின் டம்கா ஐ இம்தியாஸ் விருது கராச்சியின் முன்னாள் பேராயர் கர்தினால் ஜோசப் கூட்ஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாட்டின் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது பாகிஸ்தான் அரசு தலைவர் ஆசிஃப் அலி ஜர்தாரி அவர்கள் இவ்வுயரிய விருதை கர்தினால் அவர்களுக்கு அரசு வழங்குவதாக அறிவித்தார். தேசத்திற்கு சிறப்பு பங்காற்றியவர்களுக்கு என சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தின் போது அறிவிக்கப்படும் விருதுகளை பெறும் நூற்று நான்கு பேரில் கர்தினால் கூட்ஸ் அவர்களும் ஒருவர். பாகிஸ்தானில் பல்வேறு மத சமுதாயங்களிடையே பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிக்கவும், சமுதாய நலனுக்காகவும் சிறுபான்மையினர் உரிமைக்காகவும் உழைத்ததற்காக இவ்விருதை பாகிஸ்தான் அரசிடமிருந்து பெற்றுள்ளார் கர்தினால். பாகிஸ்தான் நாடு முழுவதும் நல ஆதரவு திட்டங்கள், கல்வி, சமூக நலன் போன்றவை மேம்பட உழைத்துள்ளார் கராச்சியின் முன்னாள் பேராயார் கர்தினால் கூட்ஸ். பல்வேறு மதங்களிடையே இணக்க வாழ்வை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் கர்தினால் கூட்ஸ் அவர்கள் உழைத்து வருவது அனைத்து பாகிஸ்தானியர்களுக்கும் வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என கர்தினாலின் பெயரை அறிவித்த விழாவில் தன் பாராட்டுக்களை வெளியிட்டார் அரசு தலைவர் ஜர்தாரி. இவ்விருதுகள் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்து மூன்றாம் தேதி சிறப்பிக்கப்படும் பாகிஸ்தான் தினம் என்னும் கொண்டாட்டத்தின் போது வழங்கப்படும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.